சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போவது இஸ்ரேலுடன் நிற்கும் அமெரிக்கா, ஈரானுக்கு தோள் கொடுக்கும் ரஷ்யா, மத்திய கிழக்கை பதற வைக்கும் இஸ்ரேல் ஈரான் மோதல், யாருக்கு பலம் அதிகம், ஈரானால் முடியுமா, நடக்கப் போவது என்ன, இவை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஈரான் மோதல் என்பது எப்போது, எங்கு, எந்த நேரத்தில் என்றே உலக நாடுகள் அனைத்தும் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்கின்றன. எனினும் ஈரான் இஸ்ரேலை தாக்குவது அவ்வளவு எளிதான விடயம் அல்ல என்றே கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். இதற்கு கட்டாயம் இஸ்ரேலின் வரைபடம் அவசியமான ஒன்று. ஈரானின் பூகோள அமைப்பானது அவ்வளவு எளிதில் இஸ்ரேலை சென்று தாக்கும் அளவில் இல்லை என்பது முதலாவது விடயம். ஈரானிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் அனுப்பப்பட வேண்டும் என்றால் இதற்கு ஈராக் சென்று சவுதி அரேபியா சென்று அங்கிருந்து ஜோர்டான் ஊடாகவே இஸ்ரேல் செல்லலாம். இதில் இருக்கும் சிக்கல்கள் என்னவென்றால் அந்த வான் பாதையில் உள்ள இரண்டு நாடுகளும் அதனை அனுமதிக்காது. அடுத்து ஈரானிலிருந்து துருக்கி சென்று கிழக்கில் மத்திய தரைக்கடல் வழியாக பறந்து இஸ்ரேல் செல்லலாம். ஈரானிய ஏவுகணைகள் அல்லது ஆளற்ற விமானங்கள் துருக்கியும் அனுமதிக்காது என்றே கூறப்படுகின்றது. அடுத்த வழி ஈரானிலிருந்து ஈராக் சென்று அங்கிருந்து வடக்கு சிரியாவிற்கு சென்று வடகிழக்கு இஸ்ரேலுக்குள் செல்ல வேண்டும். இங்கு சிரியா மற்றும் ஈராக் ஆகிய நாடுகள் ஈரானை தங்கள் வான்பாதைக்குள் அனுமதித்தாலும் அங்கு அமெரிக்காவின் படைத்தளங்கள் இருப்பதால் அதுவும் ஈரானுக்கு அவ்வளவு எளிதான விடயம் அல்ல. இப்படியான ஈரான் பல சவால்களை கடந்தே இஸ்ரேல் மீது தாக்குதலை முன்னெடுக்க முடியும். இதனால் தான் தன்னுடைய சகாக்களான ஹிஸ்புல்லா மற்றும் ஏமன் ஹவுதிகளின் துணையுடன் மாபெரும் தாக்குதலை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மறுபுறம் பார்த்தால் ஈரான் புவியியல் ரீதியாக இஸ்ரேலை விட பாரியது. ஈரானின் மக்கள் தொகை சுமார் ஒன்பது கோடி, இஸ்ரேலை விட பத்து மடங்கு அதிகம். ஆனால் இது இராணுவ பலத்தின் அடிப்படையில் நாட்டை பலப்படுத்தாது. ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களில் அதிக முதலீடு செய்துள்ளது. அந்த நாட்டிடம் ஏராளமான ஆயுதங்கள் உள்ளன. அந்த ஆயுதங்கள் ஈரானிலிருந்து ஏமனில் உள்ள ஹவுதிகளுக்கும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்கும் செல்கிறது. இருப்பினும் நவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளிலும் போர் விமானங்களிலும் ஈரான் பின்தங்கியுள்ளது. இந்த பிரிவில் வளர்ச்சியை தொடர ஈரானுக்கு ரஷ்யா உதவுவதாக தெரிகிறது. ஆனால் ஈரான் மத்திய கிழக்கில் கூட்டாளிகள் மற்றும் நிழல் படைகளின் ஒரு வலையமைப்பை உருவாக்கியுள்ளது. இது அப்பகுதியில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய நலன்களுக்கு சவால் விடும் எதிர்ப்பின் ஒரு பகுதியாக இருப்பதாக ஈரான் கூறுகிறது. பல்வேறு வகைகளில் இந்த நாடுகளையும் அமைப்புகளையும் ஈரான் ஆதரிக்கிறது. சிரியா ஈரானின் மிக முக்கியமான நட்பு நாடாகும். ஈரான் ரஷ்யாவுடன் இணைந்து சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்தின் அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கி வருகிறது. இதனால் அசாத்தின் அரசாங்கம் கடந்த பத்து ஆண்டுகளாக நடந்து வரும் சிரியாவின் உள்நாட்டு போரில் இருந்து தப்பித்து வருகிறது. ஈரான் ஆதரவளிக்கும் ஆயுத குழுக்களில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா மிகவும் சக்தி வாய்ந்தது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் மூண்டதிலிருந்து ஹிஸ்புல்லா அமைப்பு கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலுடன் எல்லை தாண்டிய துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகிறது. இதனால் எல்லையின் இருபுறமும் உள்ள பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஈரான், சிரியா மற்றும் ஜோர்டானில் உள்ள அமெரிக்க தளங்களை ராக்கெட் மூலம் தாக்கிய ஈராக்கின் பல ஷியா போராளிகளை ஈரான் ஆதரிக்கிறது. ஈரான் ஏமனில் உள்ள ஹவுதி இயக்கத்திற்கும் ஆதரவு தருகிறது. ஹவுதி இயக்கம் ஏமனின் அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகளை தனது கட்டுக்குள் வைத்திருக்கிறது. ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களில் அதிக முதலீடு செய்துள்ளது. தனக்கென ஒரு பரந்த ஆயுத களஞ்சியத்தை கொண்டுள்ளது. தன் பினாமிகளான ஏமனில் உள்ள ஹவுதிகளுக்கும் மற்றும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களுக்கும் கணிசமான ஆயுதங்களை வழங்கி வருகிறது. ஆனால் ஈரானிடம் நவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் போர் விமானங்கள் இல்லை. யுக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஈரான் ராணுவ ஆதரவு வழங்கியது. அதற்கு ஈடாக ரஷ்யா ஈரானின் வான் பாதுகாப்பை மேம்படுத்த உதவுவதாக நம்பப்படுகிறது. இதற்கு நேர்மாறாக இஸ்ரேல் உலகின் மிகவும் மேம்பட்ட விமானப்படைகளை கொண்டுள்ளது. ஐ I S S ராணுவ இருப்பு அறிக்கையின்படி இஸ்ரேலிடம் குறைந்தது பதினான்கு ஸ்வாக்ட்ரான் ஜெட் விமானங்கள் உள்ளன. எதிரி நாட்டு எல்லைக்குள் வெகு தூரம் சென்று தாக்குதல் நடத்திய அனுபவமும் இஸ்ரேலுக்கு உள்ளது. உலகிலேயே மிகவும் மேம்பட்ட வான் பாதுகாப்பை இஸ்ரேல் கொண்டுள்ளது. ஐ I S S ராணுவ கணக்கீடுகளின்படி இஸ்ரேலுக்கு பதினான்கு ஸ்குவாட்ரான் விமானங்கள் உள்ளன. இதில் எஃப் பிப்டீன், எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஜெட் விமானங்களும் அடங்கும். எதிராளியின் இருப்பிடத்தை ஊடுருவி துல்லியமாக தாக்குதல்களை நடத்துவது இஸ்ரேலுக்கு கைவந்த கலையாக உள்ளது. அடுத்து இஸ்ரேலின் ராணுவம் என எடுத்துக்கொண்டால் ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூறு வீரர்கள் உள்ளனர். இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள், இஸ்ரேல் கடற்படை மற்றும் இஸ்ரேல் விமானப்படை ஆகியவற்றை அது உள்ளடக்கியது. நாட்டில் உள்ள குடிமக்கள் பதினெட்டு வயது நிறைவடைந்ததும் அவர்கள் ஆயுத படைகளில் சேர்ந்து சேவையாற்ற வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஈரான் நாட்டு இராணுவத்தில் ஐந்து புள்ளி இரண்டு மூன்று லட்சத்திற்கும் கூடுதலான வீரர்கள் உள்ளன. இதில் ஆளும் அரசுக்கு விசுவாசமிக்கவர்களாக பார்க்கப்படும் இஸ்லாமிய புரட்சி படை வீரர்கள் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேர் உள்ளனர். பத்தொன்பது வயது நிரம்பிய ஈரான் இளைஞர்கள் இராணுவத்தில் பதினெட்டு மாதங்கள் வரை சேவையாற்றி இருக்க வேண்டியது கட்டாயமாகும். துணை இராணுவ படையான பசீஜ் படைகளில் சிலர் பதினைந்து வயது நிறைவடைந்ததும் சேருகின்றனர். ஈரானின் எல்லையை ஆர்தேஷ் எனப்படும் இஸ்லாமிய குடியரசு படைகள் பாதுகாத்து வருகின்றன. பதினெட்டாயிரம் கடற்படை வீரர்கள் ஈரானிடம் உள்ளன. பன்னிரண்டாயிரம் வான் பாதுகாப்பு வீரர்கள் உட்பட முப்பதாயிரம் விமானப்படை வீரர்களும் அவர்களிடம் உள்ளனர். இஸ்ரேல் நாட்டிடம் மூவாயிரத்தி ஐநூறு பீரங்கிகள் உள்ளன. ஈரானிடம் ஒப்பிடும்போது அவை சிறந்த முறையில் செயல்படக்கூடியவை. ஈரானிடம் ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று பீரங்கிகள் உள்ளன. இஸ்ரேலிடம் ஈரானை விட விமான ஒழிப்பு ஆயுதங்கள் இரண்டு மடங்கிற்கும் கூடுதலாக உள்ளன. கவச வாகனங்கள் பத்தாயிரத்து நானூற்றி எண்பத்தி நான்கு என்ற அளவில் உள்ளன. பெரிய ரக துப்பாக்கிகளை கொண்ட பீரங்கிகள் ஐந்தாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு என்ற கணக்கில் உள்ளன. இவற்றில் அறுநூற்றி இருபது இயந்திர வகைகளை சேர்ந்தவை. இவையெல்லாம் இஸ்ரேலின் இராணுவத்திற்கு பலம் சேர்ப்பவை. எனினும் ஈரானிடம் பெரிய அளவில் கடற்படை உள்ளது. இதில் இருபத்தி மூன்று நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. இதுபோக பன்னிரண்டு மிட்ஜெட் வகை நீர்மூழ்கி கப்பல்களும் ஈரான் கைவசம் உள்ளன. வளைகுடா நாடுகளுக்காகவே பயன்படக்கூடிய வகையில் ஈரானிலேயே உருவான காதிர் மற்றும் நஹாங் வகையை சேர்ந்த இந்த மிட்ஜெட் வகை நீர்மூழ்கி கப்பல்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலிடம் மூன்று டால்பின் வகை நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. இவை ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்டவை. இவை தவிர ஐம்பத்தி ஏழு ரோந்து மற்றும் கடலோர போர் கப்பல்களும் உள்ளன. இவற்றில் பிற போர்க்கப்பல்களின் தாக்குதல்களில் இருந்து பாதுகாக்கக்கூடிய மூன்று கார்விட் வகை சிறிய போர்க்கப்பல்களும் உள்ளன. இஸ்ரேலின் விமானப்படையில் போரில் ஈடுபடக்கூடிய நானூற்றி அறுபது விமானங்கள் உள்ளன. இவற்றில் இருபத்தி ஏழு போயிங் எஃப் பிப்டீன் ஏ ஈகிங் ரக விமானங்களும் ஏழு எஃப் பிப்டீன் பி ரக விமானங்களும் மற்றும் தொண்ணூறு எஃப் சிக்ஸ்டீன் ஏ ரக போர் விமானங்கள் என வானிலிருந்து வானை தாக்கக்கூடிய அல்லது வானிலிருந்து தரைப்பகுதியை தாக்கக்கூடிய திறன் படைத்த நூற்றி அறுபத்தி எட்டு போர் விமானங்களும் அடங்கும். இதேபோன்று தரைப்பகுதியில் இலக்கை தாக்கும் திறன் கொண்ட இருநூற்றி இருபத்தி ஏழு விமானங்கள் மற்றும் அறுபத்தி ஐந்து தாக்குதல் விமானங்களும் இஸ்ரேலுடன் உள்ளன. பீரங்கிகளை சுமந்து கொண்டு வேறு இடத்திற்கு செல்லும் ஒன்பது விமானங்கள் மற்றும் பிற போக்குவரத்து விமானங்களும் உள்ளன. ஈரானிடம் போரில் ஈடுபடக்கூடிய திறன் படைத்த முன்னூற்றி முப்பத்தி ஆறு விமானங்கள் உள்ளன. தரைப்பகுதியில் இலக்கை தாக்கும் திறன் கொண்ட நூற்றி எட்டு விமானங்கள் உள்ளன என அறியப்படுகிறது. இவற்றில் ஈரான் மற்றும் ரஷ்யாவில் தயாரான விமானங்களும் அடங்கும். ஏவுகணைகள் வரிசையில் ஈரானிடம் வளைகுடா மற்றும் அதனை கடந்து தாக்கும் திறன் வாய்ந்த ஆயிரம் உயர்தர ஏவுகணைகள் உள்ளன. இவற்றில் உள்நாட்டிலேயே உற்பத்தியான சஹாப் த்ரீ ஏவுகணைகள், காதர் ஒன் மற்றும் சஜ்ஜில் டூ ஆகியவை அடங்கும். இந்த ஏவுகணைகள் அனைத்தும் புரட்சி படையினரின் வசம் உள்ளன. இஸ்ரேலிடம் அணுசக்தி திறன் பெற்ற மற்றும் தென் அமெரிக்கா அல்லது ஓசானியா பகுதிகளை கூட தாக்கக்கூடிய திறன் படைத்த பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள் உள்ளன என பரவலாக நம்பப்படுகிறது. கண்டம் விட்டு கண்டம் சென்று தாக்கும் திறன் பெற்ற இருநூறு அணுசக்தி பயன்பாட்டுடன் கூடிய ஏவுகணைகளும் உள்ளன என நம்பப்படுகிறது. இஸ்ரேல் நாட்டிடம் பிற இராணுவ வசதிகள் உள்ள போதும் அவர்கள் ஈரான் மீது பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் போதிய விமானங்களையோ மற்றும் சரியான வகையிலான வெடிகுண்டுகளையே கொண்டிருக்கவில்லை என்றே பாதுகாப்பு நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.